தமிழ் தேனி விருது பெற்ற கவிஞர் தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள் உத்தரமேரூரிலிருந்து வாருங்கள்.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜய் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜய் அவர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம். வீரம் விளைத்த ஈழ நிலம் எனும் தலைப்பில் எழுதிய என் கவிதையை வழங்குகிறேன்.
வணக்கம்.
தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. வீரம் விளைத்த ஈழ நிலம். வீரம் விளைத்த ஈழம் என்றும் பாரில் சிறப்பாய் பேசும். மண்ணில் இனத்திற்காய் உளவலிவோடு துணிவோடு போரினிலே உடன்பட்ட வீரம் ஒன்றி இணைந்ததாய் கூறும். இலங்கை முல்லைத்தீவு தன்னில் அந்த செழுமை சோலை காப்பகத்தில் பல சிங்களத்தின் விமானங்கள் குண்டுகள் தான் மழை போல பொழிந்திட்ட போதும் மனம் நிமிர நின்றது வீரம். அறுபது தளிர்கள் கருகிடவே பல மொட்டுகள் தீயில் தீந்தனவே. கொடிய துன்பந்தான் துன்புற்று துவண்டிடும்படியாக துயரத்தின் சோகம் நின்றது சோராது வீரம். இலங்கை சிலுவையில் இருந்தான் அந்த இயேசுவுக்கு பதில் புத்தன். இலங்கை சிலுவையில் இருந்தான் அந்த இயேசுவுக்கு பதில் புத்தன். பல இடரெல்லாம் பீடுநடை போட்டுத்தான் வந்தாலும் உளமுற்றது வீரம், அதில் உறுதியானது பாரும். ஈழத்தமிழ் பிணமே அன்று ஆழக்குழியாக பள்ளமே, நன்கு தோண்டித்தம் சிதற வைத்து வெடித்து சீறி பாய்ந்ததுவே நியூட்ரான் குண்டு. வீரம் நிமிர்ந்து உயர்ந்தது அன்று. வீரம் விளைத்த ஈழ நிலம் அதிவேகம் சார்ந்த ஞான ஊலம். வாழ்வின் பாதையிலே வேதனைகள் சோதனைகள் கடந்து தாம் சாதனையாய் வீரம் இருக்கும் ஜகத்தினிலே பாரும். தொடக்கம் முடிந்திட்ட போதும் அது முடக்கமின்றி நன்கு வளரும். வீரம் வெகுண்டெழுந்து சீறுகின்ற புலிகள் தாம் வீழ்ந்தாலும் உடன் எழுந்து நிற்கும். வீரம் உடன்பட்டு பார்க்கும். வீரம் விளைத்த ஈழம் ஊலம் வீரம் என்றே ஒலிக்கும். வீரம் விளைத்த ஈழம் ஊலம் வீரம் என்றே ஒலிக்கும். மண்ணில் இரும்பு துண்டுகள் வீழ்ந்தால் துருவாகும், வீரைகள் தாம் வீழ்ந்தால் துளிர்க்கும், கற்பாறையிலும் முளைக்கும். வீரம் விளைத்த ஈழம் என்றும் பாரில் சிறப்பாய் பேசும். வீரம் விளைத்த ஈழம் என்றும் பாரில் சிறப்பாய் பேசும். நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆமாம், அருமையாக ஒரு பாடல் மூலம் அந்த ஈழ வீரம் நிறைந்த ஈழ நிலம் பற்றி தந்திருந்தார் கவிஞர் ஜலநாதன் ஐயா அவர்கள். ஆமாம், செஞ்சோலை படுகொலையில் அந்த அறுபத்தி மூன்று குழந்தைகள் ஒரே இடத்திலே ஒரே நாள் மரணமடைந்ததையும் குறிப்பிட்டிருந்தார். ஆமாம், அருமையாக தன்னுடைய குரலிலே அந்த கவிதையை தந்திருந்தார். நன்றி ஐயா, மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது கவிதைக்களம். வீரம் நிறைத்த ஈழ மண் என்ற தலைப்பிலே கவிதைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அன்பு அன்பு கவிஞர்களே, அடுத்ததாக.